வணக்கம். இவர்தான் இந்திய கூட்டணியின் பிரதமர் சாய்ஸ். தூண்டிலை வடக்கே வீசிய முதலமைச்சர் ஸ்டாலின். பாஜகவை கலங்கடிக்கும் India kootani. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். lokshaba தேர்தல் இறுதிக்கட்டத்திற்கு வந்துவிட்டது. தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்க போகிறது என்று தெரியவில்லை. ஆனால் நாளுக்கு நாள் இந்திய கூட்டணியின் நம்பிக்கையானது அதிகரித்தபடியே இருக்கிறது. அந்த வகையில் வருகிற ஒன்றாம் தேதி மாலை மூன்று மணிக்கு இந்திய கூட்டணியின் ஆலோசனை கூட்டம் டெல்லியில் நடைபெற உள்ளது. டெல்லியில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் சோனியா காந்தி, rahul gandhi, முதலமைச்சர் மு க ஸ்டாலின், டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்ட கூட்டணி தலைவர்கள் அனைவரும் பங்கேற்க இருக்கிறார்கள். இறுதிக்கட்ட தேர்தல் காரணமாக மம்தா பானர்ஜி அவர்கள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. முதலில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்பார் என்ற ஆவல் கடந்த இரண்டு நாட்களாகவே வலம் வந்தது. அது மட்டுமல்ல, ஒருவேளை ஒன்றாம் தேதிக்கு பதில் இரண்டு அல்லது மூன்றாம் தேதிகளில் ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டால் அதில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்க வாய்ப்பு இருக்குமா என்ற சந்தேகமும் கிளம்பியது. இந்த நிலையில் இந்திய கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் பங்கேற்கப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்காக ஒன்றாம் தேதி காலை ஏழு மணிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் டெல்லி புறப்பட்டுச் செல்கிறார். அது மட்டுமல்ல, ஆலோசனை கூட்டம் எப்போது நடைபெற்றாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த கூட்டத்தில் பங்கேற்பார் என்று திமுக வட்டாரங்கள் உறுதியாக கூறுகின்றன. இதனிடையே தேர்தலின் இறுதிக்கட்டத்தின் போது இப்படி ஒரு கூட்டத்தை இந்திய கூட்டணி அவசரமாக கூட்ட வேண்டிய அவசியம் என்ன என்பது குறித்து இரண்டு விதமான தகவல்கள் கசிந்து வருகின்றன. அதாவது தங்களுக்கு சாதகமாகவே ரிசல்ட் வரக்கூடும் என்று இந்திய கூட்டணி தலைவர்கள் நம்புகிறார்கள். இதனால் பிரதமர் வேட்பாளர் யார் என்பது குறித்து முடிவெடுக்க இந்த ஆலோசனை கூட்டத்தை கூட்டியிருப்பதாக கூறப்படுகிறது. அதே சமயம் இதற்கு இன்னொரு காரணமும் சொல்லப்படுகிறது. அதாவது வருகிற ஒன்றாம் தேதி வரைதான் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு இடைக்கால ஜாமீன் கிடைத்துள்ளது. மறுநாளே அவர் திகார் சிறைக்கு திரும்ப வேண்டும். எனவே கெஜ்ரிவாலும் பங்கேற்க வசதியாகத்தான் கூட்டணியின் ஆலோசனை கூட்டத்திற்கு தேதி குறிக்கப்பட்டதாகவும் கூறுகிறார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தில் இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால் யார் பிரதமராக பதவியேற்பது, கூட்டணி அமைச்சரவையை வழிநடத்திச் செல்வது யார், கூட்டணி ஆட்சியின் குறைந்தபட்ச செயல் திட்டம் என்ன, இது குறித்தெல்லாம் ஆலோசிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. பிரதமர் பதவி மீது ஆசையில்லை என்று கெஜ்ரிவால் அவர்கள் ஏற்கனவே சொல்லிவிட்டார். ஆனால் கார்கேவை பிரதமராக ஆக்க வேண்டும் என்று கெஜ்ரிவால் அவர்கள் ஏற்கனவே முன்மொழிந்திருக்கிறார். அதேபோல் இந்திய கூட்டணியில் இடம்பெற்றிருந்த மம்தா பானர்ஜி அவர்கள் விலகி தனியாக தேர்தலை சந்தித்தாலும் ஆட்சி அமைக்கும் போது இந்திய கூட்டணிக்கு ஆதரவளிப்பதாக தெரிவித்திருக்கிறார். அதேபோல் இந்திய கூட்டணி ஆட்சி அமைத்தால் தேர்தல் முடிவுகள் வெளியாகிய அடுத்த மூன்று நாட்களில் பிரதமர் பெயர் அறிவிக்கப்படும் என்று காங்கிரஸ் கட்சியும் ஏற்கனவே தெரிவித்திருக்கிறது. அதேபோல் இந்திய கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர்கள் லிஸ்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பெயரும் இடம்பெற்றுள்ளது. அதாவது கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு மூத்த தலைவர் கி வீரமணி அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் இந்திய கூட்டணிக்கு வாக்களித்தால் மு க ஸ்டாலின் ஆள வந்து விடுவார் என்கிறார் பிரதமர். ஏன் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆண்டால் என்ன தப்பு என்று திராவிட கழக தலைவர் கேள்வி எழுப்பியிருந்தது இங்கு நினைவு கூறத்தக்கது. எனவே பிரதமர் பதவிக்கு இதில் யார் தேர்வு செய்யப்படுவார்கள் என்கின்ற எதிர்பார்ப்பு பாஜக உள்ளிட்ட அனைத்து கட்சிகளிடமே தென்பட்டு வருகிறது. அதன்படி இந்திய கூட்டணியின் ஒவ்வொரு நகர்வையும் பாஜகவும் உற்று கவனித்து வருகிறது. இந்திய கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் யார் என்பதை முடிவெடுக்க தேர்தல் முடிந்த கையோடு ஜூன் ஒன்றாம் தேதி மாலையே டெல்லியில் மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்திய கூட்டணியின் ஆலோசனை கூட்டம் கூட உள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
டெல்லி.